சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், gaza நோக்கி பயணம், கிரேட்டா துன்பர்கிற்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த Israel, இஸ்ரேலின் அணுசக்தி ரகசியங்கள் எங்களிடம் உள்ளன, இஸ்ரேலுக்கு பீதியை ஏற்படுத்திய Iran, மிக மோசமான நடவடிக்கைக்கு தயாராகும் Russia, Ukraine தொடர்பில் அமெரிக்கா எச்சரிக்கை, அமெரிக்காவில் கலவரத்தை கட்டுப்படுத்த 2000 ராணுவ வீரர்கள் குவிப்பு, அமெரிக்காவின் புதிய லேசர் ஆயுதம் ட்ரோன்களை கண்ணுமைக்கும் நேரத்தில் அளிக்கும் திறன் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
கிரேட்டா துன்பர்க் மற்றும் பிற சமூக ஆர்வலர்களுடன் பயணப்படுகின்ற உதவிப்படகு gaza பகுதியை அடைவதை தடுக்க மொத்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படும் என்று israel அரசாங்கம் சபதம் செய்திருக்கிறது. Palestine பகுதியின் மீதான தங்களது கடற்படை முற்றுகையை உடைக்க israel யாரையும் அனுமதிக்காது என்றும் பாதுகாப்பு அமைச்சர் israel ஹாட்ஸ் எச்சரித்திருக்கிறார். இது hamas படைகள் ஆயுதங்களை இறக்குமதி செய்வதை தடுக்கும் நடவடிக்கை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அமைச்சர் israel ஹாட்ஸ் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கை ஒன்றில், யூத எதிர்ப்பாளர் கிரேட்டா மற்றும் அவரது சக hamas ஆதரவாளர்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்த விரும்புவது என்னவென்றால், நீங்கள் திரும்பிச் செல்ல வேண்டும், எந்த காரணத்தாலும் காசாவிற்குள் நுழைய முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். காலநிலை பிரச்சாரகரான கிரேட்டா மற்றும் 12 ஆர்வலர்கள் மேட்லின் கப்பலில் காசாவிற்கான உதவிப் பொருட்களுடன் பயணப்பட்டிருக்கிறார்கள். gaza மீதான israel கடற்படையின் கடல் முற்றுகையை உடைத்து மனிதாபிமான உதவிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு பயணத்திற்காக அந்த கப்பல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிசிலியிலிருந்து புறப்பட்டது. 20 மாதங்களாக நீடிக்கின்ற israel hamas போரில் வளர்ந்து வருகின்ற மனிதாபிமான நெருக்கடி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த கப்பல் பயணம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் காசாவின் கடல் எல்லையை அடைய திட்டமிட்டுள்ளதாக ஆர்வலர்கள் கூறியிருந்தனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் காசாவிலிருந்து சுமார் 160 கடல் மைல் தொலைவில் யாரோ ஒருவர் தங்கள் கண்காணிப்பு மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்களை முடக்கியதாக மேட்லின் கப்பலில் உள்ள பிரேசில் நாட்டவரான சமூக ஆர்வலர் ஒருவர் காணொலியொன்றை வெளியிட்டார். சுமார் 2.5 மாதம் காசாவிற்கான அனைத்து உதவிகளையும் முடக்கி மனிதாபிமானமற்ற கொடூர நடவடிக்கையை முன்னெடுத்த israel கடந்த மாதம் சில அடிப்படையில் உதவிகளை காசாவிற்குள் அனுமதித்தது. ஆனால் முற்றுகை நீக்கப்பட்டு israel தன்னுடைய ராணுவ தாக்குதலை நிறுத்தாவிட்டால் காசாவில் பஞ்சம் ஏற்படும் என்றும் பட்டினிச்சாவு அதிகரிக்கும் என்றும் மனிதாபிமான பணியாளர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலேயே கடந்த மாதம் மேட்லின் கப்பல் காசாவை நோக்கி பயணப்பட்டது. ஆனால் மால்டாவிற்கு அப்பால் சர்வதேச கடலில் பயணம் செய்யும் போது ட்ரோன் தாக்குதலை அடுத்து பயணம் கைவிடப்பட்டது. குறித்த தாக்குதலின் பின்னால் israel இருப்பதாகவே அந்த குழு குற்றம் சாட்டியிருந்தது. தற்போது இரண்டாவது முறையாக பயணப்பட்ட கப்பலில் கிரேட்டா துன்பர்க் இடம்பெற்றிருக்கின்றார். மேலும் காசாவிற்குள் கப்பல் நுழைந்தால் முற்றுகையிடப்பட்டு அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அவர்களை உடனடியாக நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் israel மிரட்டல் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை இஸ்ரேலின் அணுசக்தி கோப்புகளை கைப்பற்றியிருப்பதாக Iran தெரிவித்திருக்கிறது. ஜூன் 7ஆம் தேதி சனிக்கிழமை இஸ்ரேலிய அணுசக்தி கோப்புகளில் ஒரு முக்கியமான களஞ்சியத்தை Iran கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலுடனான அதன் வளர்ந்து வருகின்ற விரோதத்தின் மத்தியில் Iran இனுடைய இந்த கூற்று வந்திருக்கிறது. Iran உக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பல தசாப்தங்களாக பகை என்பது இருந்து வருகிறது. ஆனால் சமீபத்திய காலங்களில் அது மிகவும் அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றம் மிகவும் அதிகரித்ததால் இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று ஏவுகணை மற்றும் விமானப்படை தாக்குதல்களை கூட நடத்தின. அதே நேரத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே சைபர் போரும் தொடர்கிறது. இந்நிலையில் Iran இன் அரசு தொலைக்காட்சியில் வெளியான ஒரு செய்தியில் இஸ்ரேலிய அணுசக்தி தகவல்களின் மிகப்பெரிய புதையலை கண்டுபிடித்துள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. Iran இன் உளவுத்துறை யூத ஆட்சியின் அணுசக்தி திட்டங்கள் மற்றும் வசதிகள் தொடர்பான ஆயிரக்கணக்கான கோப்புகளை கையகப்படுத்தியிருக்கிறது. அதில் உளவுத்துறை ஆவணங்கள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அடங்கும் என்றும் ஒரு அறிக்கை கூறியது. இருப்பினும் எத்தனை கோப்புகள் இருக்கின்றன, அவை எவ்வாறு பெறப்பட்டன என்பது குறித்து எந்த தகவலும் வழங்கப்படவில்லை. Iran இன் கூற்று உண்மை என நிரூபிக்கப்பட்டால் அது இஸ்ரேலின் பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கத்திற்கு சிக்கல்களை ஏற்படுத்தும். Iran இன் அரசு தொலைக்காட்சியின்படி இஸ்ரேலின் அணுசக்தி திட்டம் தொடர்பான கோப்புகளின் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. Iran இன் உளவுத்துறை சேவைகள் அவற்றை பெற்றிருக்கின்றன. Iran இன் கூற்றுக்கள் குறித்து இஸ்ரேல் அரசாங்கம் உடனடியாக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. கடந்த மாதம் இஸ்ரேல் ஈரானிய அணுசக்தி தளங்களை தாக்கக்கூடும் என்ற தகவல்களும் வந்தன. இப்போது Iran ஏ இஸ்ரேலின் அணுசக்தி ரகசியங்களை பெற்றதாக கூறியிருக்கிறது. இஸ்ரேலும் Iran இன் அணுசக்தி திட்டம் குறித்து கவலை கொண்டிருக்கிறது. இஸ்ரேலும் அமெரிக்கா போன்ற அதன் நட்பு நாடுகளும் Iran இன் அணுசக்தி திட்டம் குறித்த பல சந்தேகங்களையும் வெளிப்படுத்தி வருகின்றன. சிறிது காலமாக Iran உம் அமெரிக்காவும் அணுசக்தி ஒப்பந்தத்தை மாற்ற பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. எந்த விலையிலும் Iran அணு ஆயுதங்களை வாங்குவதை தடுப்பது குறித்து ட்ரம்ப் பேசியிருக்கிறார். மறுபுறம் அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் தான் செயல்படவில்லை என்று Iran கூறுகிறது. இது தவிர இஸ்ரேலின் அணுசக்தி திட்டத்தை உலகிற்கு முன்கொண்டு வருவோம் என்று Iran கூறியிருக்கிறது. விரைவில் இந்த ஆவணங்களை வெளியிடுவதன் மூலம் இஸ்ரேலின் அணுசக்தி திட்டங்களை முறியடிப்போம் என்றும் Iran அச்சுறுத்தி இருக்கிறது. இந்த செய்தி குறித்து இஸ்ரேலிடமிருந்து உடனடியாக அதிகாரப்பூர்வ கருத்துக்கள் எதுவும் வெளிவரவில்லை. மேலும் இந்த அறிக்கை கடந்த ஆண்டு இஸ்ரேலிய அணு ஆராய்ச்சி மையத்தில் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற தாக்குதல் ஹேக்கிங் தொடர்பானதா என்பது தெளிவாக தெரியவில்லை. அதன் அணுசக்தி திட்டம் குறித்து அதிகரித்து வருகின்ற பதட்டங்களுக்கு மத்தியில் Iran இப்போது அதை அம்பலப்படுத்த முயற்சிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கடந்த வார இறுதியில் Ukraine இன் ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அச்சுறுத்தியது இன்னும் தீவிரமாக நடக்கவில்லை என்று அமெரிக்கா எச்சரித்திருக்கிறது. Russia முன்னெடுக்கும் தாக்குதல் மிக மோசமானதாகவும் பலமுனை தாக்குதலாகவும் இருக்க வாய்ப்பிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. முழு அளவிலான ரஷ்ய தாக்குதல் எப்போது என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை என கூறப்படுகின்ற நிலையில் சில நாட்களுக்குள் Russia வின் உக்கிர நடவடிக்கையை எதிர்பார்க்கலாம் என்றும் சில வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் உட்பட பலமுனை தாக்குதலாக இருக்கும் என்றே அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு நம்புகின்றனர். மேலும் Russia வின் இலக்கு தொடர்பில் விரிவாக குறிப்பிடவும் அமெரிக்க அதிகாரிகள் தயக்கம் காட்டியிருக்கிறார்கள். கடந்த வார இறுதியில் ரஷ்ய போர் விமானங்கள் மீதான Ukraine தாக்குதல் போன்று இது இருக்காது என்றே அதிகாரிகள் தரப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை Ukraine தலைநகர் மீது கடுமையான ட்ரோன் தாக்குதலை Russia முன்னெடுத்தது. இதன் பின்னரே அமெரிக்காவின் எச்சரிக்கை வெளியாக இருக்கிறது. Russia வின் முழுமையான பதிலடி அதுவல்ல என்றும் அது உக்கிரமாக இருக்கும் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று திடீரென்று 117 ட்ரோன்களை கொத்தாக ஏவிய Ukraine அதிரடியாக ரஷ்ய பிராந்தியத்தில் புகுந்து தாக்குதலை முன்னெடுத்தது. Russia வின் 20 போர் விமானங்கள் தாக்குதலுக்கு இலக்கானது. அதில் 10 மொத்தமாக சேதமடைந்தது என அமெரிக்கா தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி 40 விமானங்கள் சேதமடைந்ததாக குறிப்பிட்டிருந்தார். operation spiders web என அழைக்கப்பட்டிருந்த இந்த தாக்குதலில் பெயரளவுக்கு மட்டுமே சேதம் ஏற்பட்டதாக Russia குறிப்பிட்டிருந்தது. ஆனால் டசன் கணக்கான விமானங்கள் சேதமடைந்ததாக ரஷ்ய ராணுவ வலைப்பதிவர்கள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அதன்படி அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை என்ற கொள்கையை கடைபிடிக்கின்ற அவர் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாட்டை விட்டு வெளியேறவும் உத்தரவிட்டார். இதையடுத்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு பல உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனால் ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்கிறார். இதையடுத்து நாடு முழுவதுமே சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிய குடியேற்ற அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். தினமும் 3000 பேரை கைது செய்ய வேண்டும் என்பதை இலக்காக வைத்து செயல்படுமாறு அவர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதன்படி கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டார்கள். அப்போது சில ஊழியர்கள் முறையான ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்தார்கள். அங்கிருந்து 44 பேர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து அவர்களுக்கு ஆதரவாக வெளிநாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் நேற்று முன்தினம் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். திடீரென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீசாரை கண்டித்தும் அரசுக்கு எதிராக முழக்கமிட்டபடியும் பேரணியாக சென்றார்கள். இதையடுத்து போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அவர்களை கலைக்க முயன்றார்கள். அவர்கள் மீது தடியடியும் நடத்தினார்கள். இதனால் அந்த பகுதியே போர்க்களம் போல காணப்பட்டது. இதற்கிடையே கைது செய்யப்பட்ட வெளிநாடுகளைச் சேர்ந்த 44 பேருக்கு ஆதரவாக நேற்றும் பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்தார்கள். சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் பொது சொத்துக்களை சேதப்படுத்தினார்கள், வாகனங்களை தீ வைத்து எரித்தார்கள், அதிகாரிகளையும் தாக்கினார்கள். இதனால் அங்கு பெரும் கலவரம் ஏற்பட்டது. இதையடுத்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கலவரம் பரவுவதை கட்டுப்படுத்த ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துள்ளார். அவரது உத்தரவின் பேரில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கலவரம் நடந்த பகுதியில் 1000க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கலவரத்தை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. இறுதியாக அமெரிக்க ராணுவம் எதிரி ட்ரோன்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் அழிக்கக்கூடிய உயர் சக்தி லேசர் ஆயுதம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த நவீன ஆயுதம் எதிர்கால போர் சூழல்களில் பாதுகாப்பு மீதான பார்வையை முற்றிலும் மாற்றும் சக்தியை கொண்டது. HII நிறுவனம் உருவாக்கிய இந்த லேசர் அமைப்பு ட்ரோன்களை கண்டறிவதற்கான நவீன தீர்வாக உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போது ட்ரோன்கள் ஆய்வுப் பணிகளிலும் தாக்குதல்களிலும் முக்கியமாக பயன்படுத்தப்படுவதால் அவற்றை எதிர்க்கக்கூடிய நம்பகமான முறையின் தேவை அதிகரித்துள்ளது.
அமெரிக்காவினுடைய உயர் சக்தி லேசர் ஆயுதம் இந்த தேவைக்கேற்ற தீர்வை அமைத்துள்ளது. மிஷன் டெக்னாலஜிஸ் தலைவர் கிராண்ட் ஹேகன் இந்த அமைப்பு ராணுவத்தின் பாதுகாப்பு திறன்களை பெரிதும் மேம்படுத்தும் என்றும் இது தோற்கடிக்க முடியாத, ஒருங்கிணைக்கக்கூடிய மற்றும் வளரக்கூடிய அமைப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார். இந்த அமைப்புகள் கடற்கரையிலும் வான்வெளியிலும் பல வகையான சோதனைகளை எதிர்கொள்கின்றன. முன்பே அமெரிக்க கடற்படை மற்றும் வான்படையிலும் லேசர் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. 50 கிலோவாட் லேசர் அமைப்பை ஸ்டைக்கர் வாகனத்தில் பொருத்திய அமெரிக்கா இப்போது மேலும் திறனான உயர் சக்தி லேசர் ஆயுதத்தை சோதிக்க தயாராக இருக்கிறது. இந்த ஆயுதம் பரிசோதனை கட்டத்தை கடந்ததும் தொலைதூர தாக்குதல்களை தடுக்க தயாராகும். இது குறைந்த செலவில் மிகுந்த துல்லியத்துடன் எதிரியின் ட்ரோன்களை அழிக்க உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.